அதுல அவங்க எல்லாம் வசந்தமா அவங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஆனா மக்கள் இன்னைக்கு 75 வருஷம் பின்னோக்கி போயிட்டாங்க. கள்ளச்சாராயம், டாஸ்மாக்கு, போதை, எங்கு பார்த்தாலும் மணல் கொள்ளை, லஞ்சம், ஊழல், வேலை வாய்ப்பு இல்லை, விவசாயம் இல்லை, தொழில் இல்லை, இந்த மாதிரி கரண்ட் இல்லை, எவ்வளோ நான் சொல்லலாம். அந்த மாதிரி இன்னைக்கு இந்த தொகுதியுடைய எம்எல்ஏ அதை செஞ்சிருக்காரு. இப்பதான் மணலூர்பேட்டையில நான் பேசிட்டு வரேன் அந்த ரவுண்டானால. கேப்டன் வந்து மக்களுக்காக உருவாக்கிட்டு போனார் ஒரு நிழல் கூட. அது என்ன பண்ணுச்சு? அதை வந்து வேணும்னே அதை இடிச்சு இன்னைக்கு அதை வந்து மக்கள் பயன்பாட்டுக்காக உருவாக்கின அந்த நிழல் குடையை அவ்வளோ ரூபாய் 10 லட்சத்து ரூபாய் மேல செலவு பண்ணி ஒரு தரமான ஒரு மக்கள் பயனுக்கு கொடுத்தார். அதை இடிச்சிட்டாங்க. பல முறை கழக மாவட்ட செயலாளர் கருணா இருக்காரு, வெங்கடேஷ் இருக்காரு, நிர்வாகிகள் இருக்காங்க, தொண்டர்கள் இருக்காங்க, எல்லாம் போய் முறையிட்டாங்க, ஒரு மீண்டும் எங்களுக்கு கட்டி கொடுங்க. ஆனா அவங்க செவி சாய்க்கவே இல்லை. யார் இந்த தொகுதி எம்எல்ஏவை சொல்றேன் நான். அதனாலதான் நான் சொல்றேன், இப்போ உங்க முன்னாடி 2026 நிச்சயமாக மக்கள் விரும்பும், எங்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் விரும்பும் ஒரு கூட்டணி அமைப்போம்.
மேடம், நீங்க இந்த தொகுதியில வந்து நீங்க ஒவ்வொரு முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்தீங்க, அப்ப கண்ணீர் விட்டு அழுதீங்க, கேப்டன் இப்போவே அழுகுறீங்க. ஒவ்வொரு முறையும் நீங்க உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இறுக்கமான முகமாக தான் கொடுத்துட்டு மாதிரி இருக்குது. ஆனா 2026ல நீங்க தொகுதியில கூட்டணியா இருந்தாலும் சரிதான், நீங்க தனித்திருந்தாலும் யாருக்கு வாய்ப்பு தருவோம், நீங்க
அதுதான் நான் சொல்றேன். போன முறை நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில இருந்தோம். அதிமுக வேட்பாளர் போட்டியிட்டார். அவரும் ஜெயிக்க வேண்டியதுதான், கடைசி நிமிஷத்துல ஜெயிக்கல. விஜய பிரபாகர் விருதுநகர்ல வெற்றி பெற்றார். வெற்றி பெற்றதை இல்லைன்னு அவங்க அறிவிக்கிறாங்க. ஏன்னா 39 தொகுதி ஜெயிச்சிட்டோம், இன்னும் ஒரு தொகுதி என்ன, அதை ரிவர்ஸ் பண்ணி அறிவிங்கன்னு மேலிடத்துல இருந்து தொலை அவங்களுக்கு போன் போனவுடனே விருதுநகர் தொகுதியில விஜய பிரபாகர் தோத்ததா அறிவிக்கிறாங்க. ஒண்ணு மட்டும் நான் சொல்றேங்க, நம்ம எல்லாருக்கும் மேல கடவுள் இருக்காரு, கேப்டன் இருக்காங்க, புரியுதுங்களா? இங்க மாற்றம் ஒன்றுதான் மாறாதது. இன்னைக்கு நம்ம கையில எல்லாம் இருக்குன்னு நம்ம ஆடக்கூடாது. ஒரு நிமிஷம்.